அனைவருக்கும் வணக்கம். Welcome to first step cooking channel. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த மொறு மொறுன்னு மசாலா வேர்க்கடலை செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. வாங்க மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் வந்து ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதிலே ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம நல்லா கையால் கிளறிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அதில் இருக்க தண்ணியே நம்மளுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக நல்லா கிளறி விட்டுருங்க. அதில் இருக்கிற தண்ணியே சரியாக போயிடும். கொஞ்சம் பத்தலைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கங்க. ஏன்னா அரிசி மாவும் கடல மாவும் நல்லா பாண்டிங் ஆகணும் வேர்க்கடலையோட, நல்லா ஒட் ஒட்டணும் வேர்க்கடலையோட. இந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ கடாயில் கடலெண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மசாலா வேர்க்கடலையை நம்ம அதில் போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் கழித்து நல்லா திருப்பி விடுங்க. இப்போ நல்லா பொன்னிறமானதும் இதிலேயே நம்ம கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு பொரியட்டங்க. பொரிஞ்சதும் நம்ம மசாலா வேர்க்கடலையே இப்போ எடுத்துடலாங்க கடாயிலேருந்து. அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய மசாலா வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் இந்த டீ டைம் ஸ்நாக்காகவும் யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.